சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கு அக்கினியில் அமர்ந்தேன். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கு அக்கினியில் நடந்தேன், பனித்துளியா என்னை நனைத்தார். எப்படி சொல்லலாம் பாப்பம்மா?
சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், என்னோடு அமர்ந்திருந்தார்.
நான் விழுந்தேன், அவர் சுட்டெரி
அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார்.
எப்படி நினைத்தான்? சிங்ககெபியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககெபியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோட அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியா என்னை நனைத்தார். எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர்கள் கொண்டு என்னை காப்பாரே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. ஆவினால் ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குவே. ஆவினால் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்கு. கரங்களை தூக்கி அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்ககெபியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககெபியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். ராஜ்யம் ராஜ்யம் எனக்குள்ளே வந்தாலும் சூழ்ச்சியம் என்னை ஒன்று செய்யாது. அற்புதம் எனக்காக செய்வார், என்னை அதிசயமாய் நடத்துவார். ராஜ்யம் எனக்குள்ளே வந்தாலும் சூழ்ச்சியை என்னை ஒன்று செய்யாதே. ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சியம் என்னை ஒன்று அற்புதம் அற்புதம் எனக்காக செய்பவர், என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அற்புதம் எனக்காக செய்பவர், என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கெபியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோட அமர்ந்திருந்தார். சுட்டெருக்கு அக்கினியில் நடந்தேன், பனி துளியா என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார், காத்திடுவார். அல்லேலூயா. தாவீதுக்கு சாலமோனுக்கு ரொம்ப வித்தியாசம் அதிகம். தாவீதுக்கு வந்து சாலமோன் என்ன பண்றான்? குழி தோண்டினான். ஆனா தாவீது அவருக்கு என்ன பண்ணல? குழி தோண்டு சாலோமனுக்கு. சவுல் எப்படின்னா சவுல் ராஜா தாவீதை வந்து சவுல் ராஜா என்ன பண்றாரு? துரத்திக்கிட்டே இருக்காரு. என்னன்னா அவனுக்கு கூட காதுல என்ன விழுந்துச்சுன்னா, அந்த ஜனங்க வகை வகையா பாடுறாங்க, சவுல் கொன்றது 1000, ஆனா தாவீது கொன்றதா 10,000 சொல்லி சொல்லி அவன் ரொம்ப மன உடைச்சல் என்ன பண்ணிட்டான், விழுந்துட்டான். ஆனா தாவீது தேவனிட்ட சொல்றாரு, என் தலைமுடி எவ்வளோ கூட அவ்வளோ கூட இல்லை, எதிரி அவ்வளோ இருக்காங்க, தலைமுடி என்ன முடியுமா? முடியாது, அவ்வளோ சத்துருக்கள் எனக்கு பெருகி இருக்காங்க, ஆனாலும் நீ என் கேடகம், என் நம்பிக்கை அப்படின்னு என்ன பண்றாரு தாவீது உயர்த்துறாரு. ஆனா நம்ம சத்துருக்களை பார்த்து அப்படி சொல்லுவோமா? அவங்களுக்காக நம்ம வேண்டுவோமா? ஆனா சத்துருக்கள் முன்னாடி தான் உன்னை தலை. என்னைக்கும் சோதனை இல்லைன்னா நீனு நானும் இங்க எடுக்கிற மாட்டோம். எங்க இருப்பான்? வெளியில இருப்பான். அப்ப என்ன, எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. எதிரிகள் எதிரிகள் எத்தனை சூழ்ச்சிகள் ஏற்படுத்தினாலும் தூதர்கள் சேனைகள் கொண்டு என்னை காப்பார்.
சுற்றி வந்தாலும் சேனை கொண்டு என்னை காப்பாரே. ஆவியினால் வெல்வேனே, சாத்தானின் சமுத்திரம் விழுங்குமே.
ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானி சமுத்திரம் விழுங்குமே. அவரே என்னை காப்பவர் அவரே, என்னை காண்பவர் அவர். உன்னை காண்கிற தேவன், முகமுகமாய் காண்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கார். ஓ சிங்ககவியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். ராஜ்யம் எனக்குள்ளே வந்தாலும் சூழ்ச்சியம் என்னை ஒன்றும் செய்யாதே. ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததாம் சூழ்ச்சியங்கள் என்னை ஒன்றும் செய்யாதே. அற்புதம் அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அற்புதமா உனக்காக செய்தவர் உன்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அப்படியே ரெண்டு கைகளை தூக்கி அவரே என்னை காப்பவர் அவரே. அப்படியே அறிக்கை செய்ய செய்ய அவர் உன்னை காப்பவரா இருக்கார், உன்னை காண்கிறவரா இருக்கார். எந்த பிரச்சனையும் மத்தியிலும் உன்னை விடுவிக்கிற தேவனா இருக்கார். சிங்ககவியோ சூழ நெருப்பம் அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியோ சூழ நெருப்பம் அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியா என்னை நனைத்தார். சிங்ககவியோ சூழ நெருப்பம் அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியோ சூழ நெருப்போ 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 அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியோ சூழ உன்னை விடுவிக்கிற தேவன். அப்படி சொல்ல சொல்ல அப்படியாப்பட்ட சூழ்நிலை விடுவிக்கிற தேவன். கவியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்ககவியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் சூழ்ச்சியம் என்னை ஒன்று செய்யாதே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும்
சேனைகள் கொண்டென்னை காப்பாரே.
ஆவினால் ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானி சமுத்திரம் விழுங்குமே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானி சமுத்திரம் விழுங்குமே. அவரே என்னை அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்ககவியா சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியோ சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியோ சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். பாடுங்க பாடுங்க, அப்படியே ஆராதிக்கிறவங்க ஆராதிங்க. ஒரு வல்லமையுள்ள கரம் நம்ம மத்தியில கடந்து வர்றாங்க. எந்த செங்கல் சூழலை போட்டாலும், எத்தனை எதிரிகள் சூழ்ந்தாலும் அவர் உன்னை விடுவிக்கிற தேவன், உன்னை தப்பிக்கிற தேவன், உன்னை கனமெடுக்கிற தேவன். சிங்ககவியா சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியா சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியா சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியா என்னை நனைத்தார். சிங்ககவியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்ககவியோ சூழ நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்ககெபியா சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். இன்னொரு விசை, சிங்க சொல்ல சொல்ல
சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
அவர் என்னை காத்திடுவார். உங்களோட கவலைகள் அப்படியா இருக்கிறதா? 7 தரம் புடமிட்ட அந்த செங்கல் சூளைக்குள்ள போட்டாங்க. அவங்களுக்குள்ள வந்த சோதனைகள் அவ்வளோ சோதனைகள். ஆனா அந்த சோதனையும் சகித்து கொண்டு, என் தேவனே என்னை காங்கிற தேவன், என்னை காப்பாற்றுற தேவன், என்னை நான் இந்த சூளையில போட்டு சாம்பலா போனாலும் போவேன், ஆனா இதை நான் வணங்க மாட்டேன், இதை நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னபோது தேவனே அவங்க மத்தியில உலாவினார். அவர் மத்தியில உலாவினார். அப்படியேப்பட்ட சூழ்நிலை நீங்க இருக்கும் போது என் தேவனே உன்னோடு கூட இருந்து உன்னை தப்பி வைத்து உன்னை கனம் பண்ணுகிற தேவனார், உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்கிற கர்த்தர். அப்படி கரங்களை தூக்கி, சிங்க கெபியில் நான் விழுந்தேன். நீங்க சொல்லுங்க, அவர் எந்த இடத்துல அமர்ந்துட்டாரு பாருங்க, யோசிச்சு பாருங்க.
அவர் என்னோட அமர்ந்திருந்தார்.
சுட்டு
சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார்.
நடந்தே பனித்துளியா என்னை நனைத்தார், சிங்க கெபியில் நான் விழுந்தேன், அவர்
அவர் என்னோட அமர்ந்திருந்தார்.
சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியா என்னை நனைத்தார்.
நடந்தேன்,
சிங்க கெபியோ சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். சிங்க கெபியோ சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். அவங்களை விட்டு கொடுக்காதபடிதான் உன்னையும் என்னையும் விட்டு கொடுக்காத தேவனா இருக்கார். நம்மளை நடத்துகிறவரா இருக்கார், நம்மளை பாதுகாக்கிறவரா இருக்கிறார். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது
பாதை காட்டி
என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என்னை பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர். உம்மை நோகடித்த போது உம்மை கிருபை
நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர். உம்மை நோகடித்த போது உம் கிருபையால் மன்னித்தீர்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் தலை குனிந்த போது
என்னோடு கூட வந்தீர்.
நான்
நான் குனிந்த இடத்திலே எந்தன் தலையை உயர்த்தினீர்.
அப்படிதான் உன்னை தலையை உயர்த்துகிற தேவன்.
நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தீர்.
நான் நீ எந்த இடத்துல குனிந்து நிற்கிறியோ அந்த இடத்துல உன் தலையை நிமிர செய்கிற கர்த்தர், உன்னை விட்டு கொடுக்காத தேவன்,
நான் குனிந்த இடத்திலே எந்தன் தலையை உயர்த்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர்.
என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர். சத்தத்தை உயர்த்தி நீங்க சொல்லலாம், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீ. எந்த இடத்துல உங்களை விட்டு கொடுத்தாரு அதை யோசிச்சு பார்த்து ஆராதிக்கும் போது உன் தலையை நிமிர செய்கிற கர்த்தர் என்ன உன்னோடு கூட இருக்கிறார். ஆமா, உன்னோடு கூட இருக்கிறார். நீரே என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் தலை குனிந்த போது
என்னோடு கூட வந்தீ,
நான் குனிந்த
இடத்திலே எந்தன் தலையை உயர்த்தினீ.
நான் தலை குனிந்த போது
என்னோடு கூட வந்தீ,
நான் குனிந்த
இடத்திலே எந்தன் தலையை உயர்த்தினீ.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்று ஒரு தீர்க்கதரிசி ஒரு இளைஞனை பார்த்து, ஆண்டவரே இவன் தானா, ஆண்டவரே இவன் தானா இந்த இஸ்ரவேலை ஆள போகிறன், இவன் தானா, இவன் தானா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க அந்த சூழ்நிலை இந்த குடும்பத்தை இவன் கொண்டு உன் குடும்பத்தை போஷிக்க போறாங்களா? உன் பிள்ளை அநேக பேர் ஈழ்வா பேசலாம், இவெல்லாம் உன்னை வச்சு காப்பாத்த போறானா, இவெல்லாம் உன்னை வச்சு காப்பாத்த போறாளா, இவன் மூலியமா அதை நடக்குமா இதை நடக்கலாம், உங்க மனசை புண்படுத்தலாம். ஏன் இந்த ஆராதனை நீங்க கூட நினைச்சிட்டு இருக்கலாம். ஆமா, இவன் மூலியமா எதுவும் வராது, இவனால சம்பாதிக்க முடியாது, என் குடும்பத்தை பார்க்க முடியாது. ஆனா கர்த்தர் சொல்கிற, உன் பிள்ளைகளை கொண்டு உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்வேன் என்று இப்போது வாக்கு கொடுக்கிறார். கர்த்தரோ மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், என் கர்த்தரோ உன் இருதயத்தை பார்க்கிறார், உன் பிள்ளைகளை இருதயத்தை பார்க்கிறார். இல்லைங்க, உங்களுடைய இருதயத்தை பார்க்கிறார். இந்த மனுஷங்கள் சொல்லலாம், இவனை கொண்டு என்ன செய்ய முடியும்னு நினைக்கலாம். இல்ல இல்ல இல்ல, கர்த்தர் இப்போது சொல்லுகிறார், வாக்கு கொடுக்கிறார், உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்வேன், அது இப்போதே தோன்றும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எஸ், என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
உன்னை விட்டே கொடுக்க மாட்டார். அவர் வாக்கு கொடுத்தவர், வாக்கு மாறாத என் கர்த்தர். அதுக்காக தான் உன்னையும் என்னையும் தெரிந்து கொண்டார். அதுக்கு எதுக்கு தெரியுமா? சின்ன காரியத்திற்கு அல்ல, பெரிய காரியத்தை செய்கிறேன் தேவன். பெரிய காரியத்தை செய்கிற தேவன். எப்படியாப்பட்டன்னா, அந்த சூழ்நிலை போடும்போது, அந்த சோதனையில போடும்போது, அந்த உபத்திரத்துல போடும்போது, அற்பமா நினைக்கும் போது, துஷ்டமா நினைக்கும் போது, இழிவா நினைக்கும் போதுதான் உன்னை தூக்கி எடுத்து உன்னை பெயர் சொல்லி அழைத்த கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய வல்லவரா இருக்கார். நீ விட்டு கொடுக்கும் போது, நீ தாழ்மையா இருக்கும் போது. எஸ், thank you Lord. எங்களுக்கு தாழ்மையை நீர் கற்றுக் கொடுத்தீங்க ஆண்டவரே. எப்பனா அந்த சிலுவையில தாழ்மையை கற்றுக் கொடுத்தீங்க. அதே போல எங்களுக்கும் தாழ்மையை கற்றுக் கொடுங்க. நான் தாழ்மையா இருக்கும்போது என் தலையை நிமிர செய்கிற கர்த்தர். நான் தாழ்மையா இருக்கும்போது என்னை கொண்டு பெரிய காரியங்கள் செய்கிற கர்த்தர். நான் தாழ்மையா இருக்கும்போது என்னை நீர் பெரிய ஜாதிக்குள்ளே நீ அனுப்ப போகிற தேவன், அதிசயத்தை செய்கிற தேவன். Thank you Jesus. இந்த ஆராதனை ஆசீர்வாதத்துக்காக உமக்கு நன்றி ராஜா. ஆறு முழுதும் முடிவுரை உங்க பிரசன்னம் எங்களை காத்து வழிநடத்துறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாம் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.